எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய் எனதுறவே எனது.
நீயா தீபிகா? சங்கீதா நான் தான். தீபிகா, இது எப்படி உனக்கு தெரியும்? நீயும் மாமாவும் பேசுனீங்களா? அது எல்லாமே எனக்கு தெரியும். அப்போ நீ எல்லா விஷயம் கேட்டுட்டியா? ஆமா சங்கீதா, நான் எல்லா விஷயத்தையும் நான் கேட்டேன். ஆனா உனக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது தானே? எனக்கு தெரியும் சங்கீதா. என்ன சொல்ற தீபிகா? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அது எல்லாமே என்னோட ஃப்ரெண்டுக்கு தெரியும். யாரு? அவந்திகா. அவந்திகாவா? அது யாரு? அவந்திகா என்னோட ஃப்ரெண்டு. வா சங்கீதா, என்னோட ஃப்ரெண்டை பார்க்க போலாம். எல்லா உண்மையும் தெரிய நேரம் வந்துருச்சு. அந்த உண்மையை நாம தெரிஞ்சுக்க வேண்டாமா? தெரிஞ்சுக்கணும் தீபிகா. அதுக்கு ஒரே ஒரு வழி, அவந்திகா. அவந்திகா கிட்ட இத பத்தி கேட்டா எல்லா உண்மையும் வெளியே வரும். வா சங்கீதா, நாம போலாம். சரி தீபிகா. அவந்திகா, தீபிகா வாடி. இது யாரு? இவ என்னோட ஃப்ரெண்டுடி. இவ பேரு சங்கீதா. வணக்கம். ஆ வணக்கம் சங்கீதா. என்னோட பேரு சொல்லியே கூப்பிடு. சரி அவந்திகா. தீபிகா உட்காருடி. ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். காஃபிலாம் ஒண்ணும் வேண்டாம் அவந்திகா. நான் இங்க வந்ததுக்கே ஒரு காரணம் இருக்கு. சொல்லுடி, என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் நீ உட்காருடி. சங்கீதா உட்காரு. ஆ சரிடி, நீயும் உட்காரு. அவந்திகா, தீபிகா சொல்லுடி. இங்க பாரு அவந்திகா, என்கிட்ட நீ எல்லா உண்மையும் சொல்லணும். உண்மையை சொல்ல நேரம் வந்துருச்சு அவந்திகா. இதுக்கப்புறமும் நீ இந்த உண்மையை மறைக்காத. உண்மையை சொல்லிடு அவந்திகா. உண்மையா? எந்த உண்மை? நான் எந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லணும்? என்ன சொல்லிட்டு இருக்க தீபிகா? உனக்கு என்னதான் ஆச்சு? அவந்திகா, எனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகல. நீ தான் என்கிட்ட அந்த உண்மையை சொல்லணும். என்னடி குழப்பிட்டு இருக்க? எந்த உண்மை? அமிர்தாவோட உண்மை அவந்திகா. அமிர்தாவா? அமிர்தாதான். அமிர்தாவோட உண்மையை சொல்ல அவந்திகா. அந்த உண்மையை சொல்ல நேரம் வந்துருச்சு. அதுக்காக தான் என்னோட ஃப்ரெண்டு வந்திருக்கா. ஆமா அவந்திகா, நான் அந்த உண்மைக்காக தான் இங்க வந்திருக்கேன். தயவு செய்து அந்த உண்மையை சொல்லு அவந்திகா. ஆமா அவந்திகா, எல்லாத்துக்கும் நேரம் வந்துருச்சு. அந்த உண்மையை சொல்ல இப்பதான் நேரம் வந்திருக்கு. உண்மையை சொல்லு. இதை பத்தி கேக்குறீங்க? யார் அந்த அமிர்தா? எனக்கு தெரியாதே. தீபிகா, அவந்திகா என்ன சொல்றா? அப்பன்னா அவந்திகாவுக்கு தெரியாதா? நீ தான் தெரியும்னு சொன்ன. தெரியும். அவந்திகா, நீ இப்ப சொல்றியா இல்லையா? உண்மைய சொல்லு. ஆதி அர்ஜுனோட தங்கச்சி அமிர்தா நம்மளோட ஜூனியர். உனக்கு ஞாபகம் இல்ல? எனக்கு அமிர்தாவை தெரியும். ஆனா அவ ஓடி போயிட்டா. பொய் சொல்லாத. எனக்கு அமிர்தா பத்தி நல்லா தெரியும். அவ அந்த மாதிரி பொண்ணு இல்ல. அவெல்லாம் ஓடி போயிருக்க மாட்டா. அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. சொல்லு அவந்திகா. அந்த காரணம் உனக்கு நல்லா தெரியும், சொல்லு. எனக்கு தெரியும் தீபிகா. அந்த உண்மையை நான் சொல்றேன். அமிர்தா ஒண்ணும் ஓடி போகல. நான் தான் அவளை போக சொன்னேன். அவந்திகா? ஆமா தீபிகா, நான் தான் அமிர்தாவை போக சொன்னேன். நான் இப்ப சொல்றேன். அந்த போட்டோஷூட்டுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, போட்டோஷூட்லாம் முடிஞ்சு அடுத்த நாள் நம்ம ஸ்கூல்ல ஃபேர்வெல் டே ஞாபகம் இருக்கா? ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்கு. நீ தான் ஸ்கூலுக்கே வரலையே. நான் ஸ்கூலுக்கு வரல, ஆனா அமிர்தாவை பார்க்க நான் வந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னதான் பண்றாங்களோ, லஞ்ச் வாங்கிட்டு வரேன்னு போனாங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு?
என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? மிஸ் மட்டும் வந்தா அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு தான் லாஸ்ட் டே. மிஸ் பார்த்தாங்க திட்டியே கொன்றுவாங்க. அப்போ ஸ்கூல் விட்டு போகும்போது கெட்ட பேரோட தான் போகணும். அமிர்தா, யாரு இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. அவந்திகா அக்கா. அமிர்தா அக்கா சொல்லுங்க அக்கா. என்னக்கா நீங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கே வரல? ஆமா அமிர்தா. அமிர்தா அக்கா என்னக்கா ஆச்சு? ஏன் நீங்க சோகமா இருக்கீங்க? அமிர்தா, நீ எனக்காக ஒரு உதவி பண்ணணும் அமிர்தா. ப்ளீஸ் அமிர்தா, எனக்காக ஒரு உதவி பண்றியா? என்ன உதவிக்கா சொல்லுங்க, நான் உங்களுக்காக உதவி பண்றேன்க்கா. அமிர்தா கண்டிப்பா பண்ணுவேல? ஆ பண்ணுவேன்க்கா. அமிர்தா என் கூட வீட்டுக்கு வர முடியுமா? வீட்டுக்கா? எதுக்குக்கா? இங்கேயே சொல்லுங்கக்கா. இல்ல அமிர்தா, கொஞ்சம் வீட்டுக்கு வா அமிர்தா. நான் அப்பதான் உன்கிட்ட தெளிவா சொல்ல முடியும். ப்ளீஸ் அமிர்தா வீட்டுக்கு வா. அக்கா இல்லக்கா, நீங்க இங்கேயே சொல்லுங்கக்கா. இல்ல அமிர்தா, இங்க சொல்ல முடியாது. தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோ. சரிக்கா, நீங்க பேசி முடிச்சுன்னு நீங்க வந்து விட்டுறீங்க. ஆ சரி அமிர்தா, நீ என் கூட வர வேணாம். அப்போ நான் யார் கூட வருவேன்க்கா? நான் சொல்றேன், நீ அவர் கூட வா. ஆ சரிங்கக்கா. அவந்திகா அக்கா எதுக்கு வீட்டுக்கு வர சொல்றாங்க? இது என்ன விஷயமா இருக்கும்? இந்த விஷயம் இங்கேயே பேசலாம்ல. அக்கா எதுக்கு வர சொல்றாங்க? சரி நம்ம போய் பேக் எடுத்துட்டு வந்துடலாம்.
என்ன அவந்திகா சொன்ன பொண்ணு இன்னும் காணோம். ஒருவேளை அந்த பொண்ணா இருக்குமோ?
அண்ணா.
நீ அவந்திகா சொன்ன பொண்ணாமா?
ஆமாண்ணா, நான் அவந்திகா அக்கா சொன்ன பொண்ணுதான்.
சரி வாமா, நம்ம போலாம்.
ஆ வரேனா.
போலாமா?
ம். இவனா? இவன் எனக்கு ப்ரொபோஸ் பண்ணானே, நான் தான் என்னோட ப்ரொபோஸ் அக்செப்டே பண்ணல. இப்போ அமிர்தாவை பிடிச்சிட்டானா? என்னைய விட்டுட்டு அமிர்தாவை பிடிச்சிட்டலடா. அவனுக்கு இருக்கு, இத பத்தி நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்றேன். ரவி, நீ என்கிட்ட மாட்டினடா. இந்த சாரு யாருன்னு உனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டா. பிரவீன்.
அவந்திகா
அக்கா சொல்லுங்கக்கா, இனி எதுக்காகக்கா வர சொன்னீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன் அமிர்தா. அமிர்தா, நீ இன்னைக்கு வீட்டுக்கு போக கூடாது. வீட்டுக்கு போக கூடாதா? ஏன்க்கா? எனக்காக என்னோட ஆதித்யா அண்ணா வெயிட் பண்ணுவாரு, நான் போகணும்க்கா. இல்ல அமிர்தா, நீ போக கூடாது. நீ வீட்டுக்கே போக கூடாது அமிர்தா. நீ வீட்டுக்கு போகாம இருந்தா தான் ஆதித்யா அண்ணோட கல்யாணம் நடக்கும். நான் வீட்டுக்கு போகாம இருக்கிறதும் ஆதித்யா அண்ணோட கல்யாணத்துக்கும் என்ன சம்மதம்க்கா? சம்மதம் இருக்கு அமிர்தா. நீ வீட்டுக்கு போக கூடாது அமிர்தா. சாரிக்கா, என்ன மன்னிச்சிடுங்க. கண்டிப்பா வீட்டுக்கு போவேன்க்கா. தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. பிரவீன் அண்ணா போலாமா? அமிர்தா ப்ளீஸ் அமிர்தா, நான் காலை விழுந்து கெஞ்சி கேக்குற, தயவு செய்து போகாத அமிர்தா. அக்கா என்னக்கா பண்றீங்க? அக்கா எந்திரிங்கக்கா. இல்ல அமிர்தா ப்ளீஸ் அமிர்தா, தயவு செய்து நான் சொல்ற இடத்துக்கு நீ இப்போ வீட்டுக்கு போகாத. அப்பதான் அமிர்தா உன்னோட அண்ணனுக்கு கல்யாணம் ஆகும். அக்கா நீங்க ஃபர்ஸ்ட் எந்திரிங்க.
அவந்திகா எந்திரி.
அமிர்தா ப்ளீஸ் அமிர்தா, எனக்கு வேற வழி தெரியல, தயவு செய்து போகாத அமிர்தா. உன்னோட அண்ணனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்ல. அதுக்கும் இதுக்கும் என்னக்கா சம்பந்தம்? நான் போகாம இருந்தா எப்படிக்கா அண்ணனுக்கு கல்யாணம் ஆகும்? அதெல்லாம் கல்யாணம் ஆகும் அமிர்தா. உன்னோட பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறார்ல, அது யாருன்னு தெரியுமா? தெரியும்க்கா, பிரவீன் அண்ணா. அது எனக்கு யாருன்னு தெரியுமா? தெரியாதுக்கா. பிரவீன் என்னோட புருஷன். அக்கா என்னக்கா சொல்றீங்க? ஆமா அமிர்தா, எனக்கு கல்யாணம் 2 வருஷம் ஆச்சு. என்னக்கா இப்படி எல்லாம் சொல்றீங்க? ஆமா அமிர்தா, எனக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அம்மா தங்க குட்டி வாமா, யாழினி குட்டி வா. இது யாருக்கா? என்னோட பொண்ணு. உங்களோட பொண்ணா?
என்னோட பொண்ணு யாழினி. அமிர்தா, நீ கண்டிப்பா நான் சொல்ற இடத்துக்கு போகணும். அக்கா, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க அக்கா. நான் கண்டிப்பா போக மாட்டேன்க்கா. எனக்காக என்னோட அண்ணா காத்துட்டு இருப்பாரு. என்னோட ஆதித்யா அண்ணா எனக்காக காத்துட்டு இருப்பாரு. என்னோட அம்மா அப்பா ரெண்டு அண்ணனுங்க எல்லாமே எனக்காக காத்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பா நான் போயே தீருவேன்க்கா. அமிர்தா, நீ போக கூடாது. நான் இந்த விஷயம் சொன்னா நீ கண்டிப்பா போக மாட்ட. எனக்காக நில்லு. என்னக்கா சொல்ல போறீங்க? அமிர்தா, எனக்கு கேன்சர் அமிர்தா. நான் ஒரு வருஷம் தான் உயிரோட இருப்பேன். என்னோட குழந்தை அனாதை ஆயிரும். ஆமா அமிர்தா, என்னோட குழந்தை அனாதை ஆயிரும். நான் இன்னும் ஒரு வருஷம் தான் உயிரோட வாழுவேன் அமிர்தா. அக்கா, என்னக்கா சொல்றீங்க? ஆமா அமிர்தா, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். நீ என்னோட குழந்தை கூட்டிட்டு போயிரு. நீ என்னோட குழந்தைக்கு ஒரு அம்மாவாயிரு. என்னால குழந்தைய பாத்துக்க முடியாதுக்கா. கண்டிப்பா என்னால முடியாது. எனக்கு குழந்தைய எப்படி பாத்துக்கணும் கூட தெரியாதுக்கா. நான் எப்படி அந்த குழந்தைய பாத்துப்பேன்? இல்ல அமிர்தா, என்னோட அம்மா அப்பா லண்டன்ல இருக்காங்க. அவங்க எப்படி பாத்துக்கணும் உன்கிட்ட சொல்லுவாங்க. நீ இந்த குழந்தைய கூட்டிட்டு போயிரு ப்ளீஸ் அமிர்தா. சரிங்கக்கா, நான் உங்களுக்காக போறேன். அதுக்கு முன்னாடி அஸ்வின்.
அவந்திகா அக்கா.
அஸ்வின் வாடா. இங்க பாரு அஸ்வின், அவந்திகா அக்கா என்ன சொன்னாலும் நீ கேப்பதானே?
ஆ கேப்பேன்க்கா.
இங்க பாரு அஸ்வின், இங்க ஒரு பொண்ணு இருக்கால, அவ பேரு அமிர்தா. நீங்க ரெண்டு பேரும் லண்டன் போக போறீங்க. அக்கா, என்னக்கா சொல்றீங்க? இங்க பாரு அமிர்தா, அஸ்வின் பத்தி எனக்கு நல்லா தெரியும். அஸ்வின் ரொம்ப நல்ல பையன் தான், பிரவீனோட தம்பி.
ஆமாமா அமிர்தா, என்னோட தம்பி தான் அவன்.
நீ, அஸ்வின், யாழினி, நீங்க மூணு பேர் லண்டன் போக போறீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் 18 வயசு ஆயிடுச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. அக்கா, என்னக்கா சொல்றீங்க? என்னக்கா நீங்க இப்படி சொல்றீங்க? அஸ்வின் அவ கல்யாணம் பண்றது? ஆமாமா, அஸ்வின் ரொம்ப நல்ல பையன் தான். அமிர்தா ப்ளீஸ் அமிர்தா, எனக்காக கல்யாணம் பண்ணிக்கோ. சரிங்கக்கா, உங்களுக்காகவும் யாழினி குட்டிக்காகவும்.
ஆமா அவந்திகா அக்கா, எனக்கு ஓகே தான்.
பிரவீன் அண்ணா என்னோட பேக் எடுத்துட்டாங்க. அவந்திகா அக்கா, எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கக்கா. சொல்லுமா. இந்த போட்டோ மட்டும் ஆதி அண்ணா கிட்ட கொடுத்துருங்கக்கா. சரிம்மா, நான் கொடுத்துறேன். அண்ணாவை பத்திரமா பாத்துக்கோங்கக்கா. சரிம்மா, நீ கவலைப்படாத. பிரவீன்.
அவந்திகா.
இவங்க மூணு பேத்தையும் கார் ஏத்தி விட்டுரு.
ஆ சரி அவந்திகா.
யாழினி குட்டி பாய். பாய்மா.
அவந்திகா அக்கா, போயிட்டு வரேன்.
சரி அஸ்வின். அக்கா போயிட்டு வரேன்க்கா. என்னோட அண்ணனையும் என்னோட குடும்பத்தையும் நல்லா பாத்துக்கோங்க. நான் போயிட்டு வரேன்க்கா. சரிம்மா, நீ கவலைப்படாம போ, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். ம் சரிங்கக்கா.